கேரட் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? தேவையான பொருட்கள்: 2 கேரட், அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். வெடித்த சாதம் 2 ஆளுக்கு தேவையான அளவு. ஒரு கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் சோம்பு, கறிவேப்பிலை ஒரு கொத்து, பொடிசாக கட் பண்ண வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். வதங்கின பிறகு கேரட் அதில் கொட்டி அதையும் நல்லா வதக்கணும். பச்சை மிளகாய், உப்பு, மிளகுத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரிட்டு தட்டு போட்டு மூடிடணும். வதங்கின பிறகு சாப்பாடை எடுத்து அதில் சேர்த்துட்டு அதை நல்லா கலரி விடணும். கலரிட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். திருப்பி ஒரு தடவை நல்லா கலரி விட்டுருங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உண்மையிலே இந்த சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளான கேரட் சாதம்.